அனைவருக்கு வணக்கம் சட்டமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அடுத்தடுத்து உருவாகும் இரண்டு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் வரக்கூடிய நாட்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி எந்த மாவட்டம் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் ஆமா பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்துக்கொள்ள நம்மளோட சேனலை அக்சீவாக இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோ இந்த வீடியோ நம்மளை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தென்மேற்கு அரபிடல் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு அரபிடல் பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி ஒன்று நிலவுகிறது இதன் காரணமாக பூமத்திய ரோகையொட்டிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கடல் பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வாக்கில் தெற்கு வங்கடல் மத்திய பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வுப் போதை உருவாகக்கூடும் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி தென்மேற்கு வங்கடல் பகுதியில் இலங்கை மற்றும் கடற்கரை பகுதியை நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இன்று முதல் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கன முதல் மிக கனமழை கொட்டி தீக்கும் அறிவிக்கப்பட்டனர் அன்றைய நாட்கள் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளில் அன்றை நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திற்கு அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியான அன்றை நாட்கள் கடலோர தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் உள்தமிழகத்தில் ஒரு சேடங்கள் கன முதல் மிக கனமழையும் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளில் லேசான முதல் மிதவனமழை பயக்கம் அறிவிக்கப்பட்டனர் அன்றை நாட்கள் செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை ராம்நகரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளில் அன்றை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரில் ஒரு சில பகுதிகள் லேசன்மல் மிதமான நிலையம் அவ்வப்போது கூடிய கனமழை பெய்யக்கூடும் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென்கிழக்கு வங்கல் பகுதி மற்றும் தெற்கு பகுதியில் சுரவாளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுள்ளதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நாட்கள் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிகனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்